அண்ட் hotspot நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. எப்படி சொல்கிறது, நான் இதுக்கு முன்னாடி என்னோட அந்த short films Yours Shamefully one two அது என்ன இம்பேக்டை கிரியேட் பண்ணுச்சோ கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு இம்பேக்டை தான் இந்த படம் கிரியேட் பண்ணுன்னு நம்புகிறேன். மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு தப்பான விஷயத்த எப்பவுமே சொல்லக்கூடாது. எத்திக்கலி இல்லை பொலிட்டிக்கலி இன்கரெக்டாக இருக்கிற விஷயங்களை கண்டிப்பாக சொல்லிடவே கூடாதுன்னு அப்படின்றத ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். அண்ட் இந்த படத்துலையும் அதே மாதிரி தான் எத்திக்கலி பொலிட்டிக்கலி இன்கரெக்டாக எதையுமே சொல்லலை. அண்ட் படம் ட்ரெய்லர் உங்களுக்கு அதான் பாலா சொன்ன மாதிரி don't judge a book by its cover அப்படின்ற மாதிரி தான். ஸோ நீங்கள் படத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதான் ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக தான் பண்ணியிருக்கோம். அண்ட் யா ஸோ ஓகே, அப்படி நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க.
இல்ல கேக்குறேன், நீங்க சொல்ல வந்தது இதானா அப்படின்னு.
இல்லை, அதை நான் சொல்லலைல்ல. ட்ரெய்லரில் வெறும் அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்கு. குரங்குகள் தான் கூட பிறந்த அப்படின்ற அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதனால நாமளும் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. அதான் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். அதில் இருக்கிற ஒரு கேரக்டருக்கு வர ஒரு ஒரு கேள்வி தான் அது. அது என்ன கான்டெக்ட்ல எதனால அப்படின்றது இப்போ நான் ரிவீல் பண்ணால் கதையை ரிவீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். பட் அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக சோஷியலி இர்ரெஸ்பான்சிபிளாக தப்பாக இருக்காது. அதுக்கு நான் ஒரு பர்சன்ட் கேரண்டி.
இல்ல, இன்னொன்னு கலையரசன் வந்து அந்த குழந்தை வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கும். ஸோ நிற்கும் போதும் டேடி நான் செக்ஸியா இருக்கேனா பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை அந்த அவ- அவங்களுடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்வளவு பெரிய வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
சூப்பர். ஆமா, இதை நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புறேன். இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது எட்டு வயசோ ஒன்பது வயசோ அப்படின்னு நினைக்கிறேன். ரஷ்லாம் எங்க கிட்ட இருக்கு, ஃபுல் ப்ரூஃபும் இருக்கு. குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்கள் தப்பா ஷூட் பண்ணல. ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகா இருக்கேனா அப்படிதான் கேட்டிருப்பா. அதே மாதிரி ஆனா மேட்டர் பண்றதா என்னன்னா அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ரஷ்ல ஆனா தமிழ் சினிமானா என்னன்னா அப்படிதான் கேட்டிருப்பா. அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணாங்க. அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பிரகிருதிக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது. ஸோ அந்த குழந்தை வாய்ஸ் குழந்தை மாதிரி அவங்க தான் டப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு, ரஷ்ஷும் இருக்கு. ஸோ நீங்க காட்டணும் அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும்.
இல்ல, அஹ், உங்க உங்க சைட்ல இருந்து பார்க்கும் பொழுது இங்க வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்ல இவங்களுக்கு. ஏன்னா மொபைல்ல எல்லாமே வந்துருச்சு.
இல்ல அந்த குழந்தை கேட்கறாள்
ஸோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஒருவேளை இ- இதனால இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா?
எப்படி எப்படி புரியல?
பொது பொதுமக்களுக்கு பொதுவாகவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது.
ம் ம் ம்
ஸோ பாலியல் பலாத்காரம் நிறைய வந்துருச்சு, அதுக்கு சட்டம் கிட்டம் எக்கச்சக்கம் வந்துருச்சு.
ம் ம் ம்
ஸோ அது அதுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கா?
அந்த குழந்தை கதையை கேட்குறீங்களா? இல்ல இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் the கதை அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதை பெருசா இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல. ஆனா கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். ஆமா இல்ல இதை பத்தி நான் நீங்க யோசிச்சிருக்கலாம், உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அதை பார்த்துட்டு இருக்கலாம், என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணி. அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. கலையரசன் நடிச்சிருக்கிற அந்த இந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க. என்கிட்ட சொன்னவர் வந்து அஞ்சு போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம், அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்க பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இதுல ஸ்டோரி சொன்னோடனே யார் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க?
எப்படி சார் நீங்க வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? அவ்வளோ ஃபில்த்தி லாங்குவேஜஸ் இருக்கு, எப்படி வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? எந்த எண்ணத்துல பண்றீங்க சார்? It is against the law.
இல்லை சார், இது
இல்ல இல்ல சார், இதை வந்து பிரைவேட் எக்ஸிபிஷன் சொல்ல முடியாது, பப்ளிக் இது. மீடியா வந்து உட்கார உங்களுக்குள்ள பார்த்தா that is different. இந்த மாதிரி வந்து போடுறதுனால தான் போன வாரத்துல வந்து ஒரு படம் வச்சு டென் டேஸ் பைரின்னு இல்ல பைரின்னு ஒரு நிமிஷம் இருங்க sir.
இல்லை சார், கரெக்டு தான் சார். இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே sir?
This is not private screening. Media
இல்லை சார், நாங்கள் இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க.
இல்ல இல்ல சார், மீடியாவை கூப்பிட்டாலே it is a public screening, it is not a private screening. இது சம்பந்தமா நான் வந்து இன்னைக்கு வந்து சென்சார் போர்டில் கமி ஃபைல் பண்ணி கம்ப்ளைண்ட் கமிஷனர் ஆஃபீஸ்ல ஃபைல் பண்ணிருக்கேன். This is an offence sir. ஏன்னா நீங்க ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதுனால தான் it continues. ஒரு பத்து நாளைக்கு மேல பைரி ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை சார், அதான் சொல்றேன் சார், நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இல்ல இல்ல சார், பிடிக்குது இல்லைன்றது சார், ஏன் அப்படி போடுறீங்க? பைரின்னு ஒரு படம் அப்படிதான் அன்சென்சார்ட் வருஷன்ல போறாங்க, அவ்வளவு ஃபில்த்தி லாங்குவேஜஸ் லேடிஸ் உட்காந்து பாக்குறாங்க.
இல்லை சார், அதான் சார், இது பிரைவேட் ஸ்கிரீனிங் சார். இப்போ
This is not private screening sir, you correct yourself.
நாங்க தானே சார் இன்வைட் பண்ணிருக்கோம்.
நீங்க இன்வைட் பண்ணீங்கன்னா கூட, பப்ளிக் இன்வைட் பண்ணீங்கன்னா கூட இது வந்து பிரைவேட் ஸ்கிரீனிங் ஆகுமா சார்? It is not private screening.
இல்ல இது இல்ல சார், நாங்க இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு போடும்போது எப்படி சார் அது பப்ளிக் ஸ்கிரீனிங் ஆகும்?
இல்ல இல்ல sir, correct your mistakes. You are wrong. நீங்க அங்க வந்து ராங்ன்ற, அதனால you correct your மிஸ்டேக்ன்ற sir. It is not a private screening, it is a public screening.
sir நம்ம யூடியூப்ல தான் சார்.
இல்ல யூடியூப்ல சரி, ஓகே.
சார் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க சார். மா பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார், சரிங்களா?
ம் ம் ம்
இது தமிழோட கலாச்சாரத்துக்கு எதிரானது, சரிங்களா?
ம் ம்
அதை வந்து நீங்கள் எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம்?
சார் அதான் சார், இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமா இருந்தது. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது மாறுச்சுல. இப்போ புருஷன் புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது. ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சுல. அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்றத
நீங்கள் அப்போ வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாற்ற போறீங்களா? ஏன்னா இப்போவே வந்து இருங்க, இப்போவே வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்ததுனாலேயே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் பர்சன்டேஜ் வேணும்னு கேட்குறாங்க.
மாத்தல சார்.
இப்போ தாலின்னு ஒரு விஷயம் வருது, அதனால தான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்கிறேன், குடும்ப பெண்கள் அவங்க வந்து அடை இருங்க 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 சார் இருங்க.
ம் ம் சார் ஈக்குவாலிட்டி.
ஓகே, நீங்கள் சொல்ற ஈக்குவாலிட்டி எல்லாமே சார் சரிதான் சார்.
ம் ம்
இப்போ குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி கேர்ள், ஃபேமிலி உமன் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து தாலியே நீங்கள் வந்து ஒரு தமிழோட கலாச்சாரத்தையே மாற்ற போறீங்க, மாத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தை சொல்றீங்க. அது நீங்கள் யூடியூப்ல போறீங்க, ஆனால் அதுவும் சோஷியல் மீடியா தானே சார். அது எப்படி சார் நீங்கள் மக்களுக்கு எப்படி சேர்க்க போறீங்க? கரெக்டா
அதுதான் சார், அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ தாலி கட்
சார்? இல்லை சார், நீங்கள் படம் பார்த்தீங்க படம் பார்த்தீங்க அப்போ நீங்கள் அந்த சீனை வைக்காம இருந்திருக்கலாம் சார்.
இல்ல சார், அது வைக்கக்கூடாதுன்னு நீங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லை, ஏன் ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ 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 வந்து ஏ சரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இல்ல சார், இப்போ காலங்காலமா
இல்லை சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். ஏ ஏ கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஏ எது கொடுக்குறாங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் மேலே வந்து பார்க்கக்கூடாதுன்ட்டு.
ம் ம் ம்
நீங்கள் வந்து யூடியூப்லேயே வந்து அதை வந்து நீங்கள் போட்டீங்க.
ம் ம் ம்
யூடியூப்ல வந்து பத்து வயசு பசங்க பார்க்குறாங்க, மூணு வயசு பசங்களும் பார்க்குறாங்க. ஸோ வந்து அப்போவே வந்து கெட்டு போயிட்டு இல்லை சார்.
இல்ல சார், யூடியூப்ல அப்படி அப்படி பாத்தீங்கன்னா இன்னும் பேடான கண்டென்ட்லாம் இருக்கே சார். அப்ப எப்போ ஒரு குழந்தை கைக்கு ஃபோன் போதோ, ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட ஃபோன் போதோ, அப்பவே அவங்க they're prone to every திங்ல. அவங்க ஃபோன் எடுத்தாலே பான் ஃபிலிம் கூட பார்க்க முடியும் சார். அப்போ நீங்க இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு போவாங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
சரி, அப்போ ஓப்பனாகவே வந்து மேட்ரு பண்ணலாமா, மேட்ரு பண்ணுறியா, சரிங்களா? அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை, சரிங்களா? அவ்வளோ அசிங்கமான வார்த்தை. அதில் சென்சார் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏ வாங்கிட்டீங்க, சரிங்களா? அதனால உங்களுக்கு ஓகே தான்.
ம்
ஆனால் வந்து இப்போ வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்தால் தான் ஹிட் ஆகுது, சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஏன் வாங்கிட்ட பிறகு எயிட்டீன் இயர்ஸ்க்குள்ளனால தான் வர முடியும். எப்படி சார் உங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வருவாங்க?
சார் அதை தான் இதில் கிளியராக போட்டிருக்கேன். And A A A A adults only film for family audience and youth தான் போட்டிருக்கோம். அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா, குழந்தைங்க இந்த படத்தை பார்க்கக்கூடாது, இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது. ஆனால் குழந்தைங்களை பெற்ற அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். அதை தான் இதை மீன் பண்ணி. அவங்களும் ஃபேமிலி தானே சார். ஒரு ஒரு கல்யாணம் ஒரு புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே. குழந்தையோட வந்தாதான் ஃபேமிலி அர்த்தம் கிடையாதுல்ல. ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி தானே. அதை மீன் பண்ணி தான் ஃபேமிலி ஆடியன்ஸ்னு சொல்றோம். குழந்தைங்க பார்க்க கூடாதுன்றதுனால தான் ஏ சர்டிஃபிகேட்.
இல்லை, கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது. ஆனால் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம், வந்து ஃபுல் கதையை கேட்டோம், நம்ம நடித்து முடித்தோம், நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது. நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ஜெனுவனான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்டில் ஒருத்தரை தப்பாக காமிச்சு கூட அவங்க போகலாம், அதில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நீ படத்தை நான் நிறுத்திட முடியுமா? பல கோடிகள் இன்வால்வ் ஆகிற விஷயம். நான் இந்த கதையை என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது, எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலாக கனெக்டும் ஆச்சு அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அது நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கும் அந்த யோசனை வந்தது, என்ன இந்த மாதிரி ஆமாம் இதில் கரெக்ட் இல்லை, இவர் சொல்கிறது கரெக்டாக யோசிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அது மாதிரி எனக்கு ரிவ்யூவர்ஸ் வச்சு ஒரு கதை சொல்லியிருந்தார், அதுவும் பயங்கர சென்சிபிளாக இருந்தது. அதான் நான் உட்காந்து இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து படத்தை எனக்கு போட்டு காட்டு, ஒரு ஒரு ஷாட் எனக்கு காட்டு, ஒரு ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது பண்ண முடியாத நிலமையில நம்ம கிடையாது. நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டு எல்லாமே என்னை நம்பி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் இப்போயுமே I am very socially responsible. நம்ம நூறு பேரை கரெக்டாக காட்டுற முடியும், யாருமே தப்பாக காமிச்சோட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்றது நான் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படம் எனக்கு மற்ற போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல. பட் ஆனால் விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் எனக்கு தெரியும், அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும், என் கதையில இருந்த ஜெனுனிட்டி எனக்கு தெரியும். அதனால அதே மாதிரி மற்ற விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் மேபி அவர் ஆரம்பிக்கிறது இப்படி இருக்கலாமே தவிர பட் கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி, உங்கள் சீனில் தான் சார் அந்த அந்த குழந்தை வந்து பேசுகிறாங்க. ஆனால் டை ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டேக் எடுக்கும் போது வேறு டைலாக்கு, அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்களுக்கு சொன்னாருங்களா, இது மாதிரி இதை இந்த மாதிரி தான் டைலாக் வரப்போகுதுன்ட்டு?
சொன்னார். நான் எப்பயுமே சொன்னோம், நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறோம், நம்ம இது வந்து தப்புன்னு தான் காட்ட போகிறோம், பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கிளியராக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஏன்னா அதனால தான் அந்த ஸ்பாட்டில் வந்து நம்ம அந்த குழந்தையுமே இப்போ அந்த படம் பார்க்கறதுக்கு நமக்கு அலௌட் கிடையாது, அதனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேறு வேறு டைலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணோம். அது ரொம்ப கான்சியஸாக, ஏன்னா நம்ம விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்தில் பண்ணுறது தப்புன்றது தான் நம்ம சொல்ல வருது. அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணார். ஸோ அது வந்து எனக்கு அங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணார், அதை அக்செப்ட் பண்ணுறதா நினச்சேன். இல்லை அங்கே நம்ம சொல்லவே இல்லை அவங்ககிட்ட நம்ம இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து நம்ம இதை பேரண்ட்ஸுக்கு தெரியும், பட் ஆனால் அங்கே வந்து குழந்தைக்கு தெரியாதுன்னு நான் சொல்கிறேன்.